நீங்க soup குடிக்க போயிருக்கீங்களா? paanipoori சாப்பிட போயிருக்கீங்களா? சாப்பிடுறதா இருந்தா என்ன பண்ணுவீங்க? வாங்கி சாப்பிட்டு வருவீங்க. ஆனா எனக்கு நடக்குது பாருங்க. இந்த soup paanipoori இதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. சரி பைக் எடுத்துட்டு போயிட்டு இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ட்டு பைக் எடுத்துட்டு போய் கிளம்பிட்டேங்க. கிளம்பி போய் ஃபர்ஸ்ட் soup கடையில நிறுத்தினேன். தள்ளு வண்டியில தாங்க வச்சிருந்தாங்க. என்ன soup வேணும்னு கேட்டா காளான் soup வேணும் அப்படின்னு சொன்னேன். அவரும் soup வந்து போட்டு கொடுத்தாரு. கொடுக்கும் போதே நான் பயந்துனே வாங்கினேங்க. சூடா இருக்கும் இல்லையா சூப்புன்றது, ஏன்னா வந்து கப்பே வாங்க முடியாது நம்மளால கையில, அவ்வளவு சூடா கொடுப்பாங்க. அத பயந்துனே வாங்கினா ரொம்ப சில்லுன்னு இருக்க மாதிரி இருந்தது. இந்த பசங்களுக்கு எல்லாம் பால்லாம் ஆத்தி குடிப்பாங்களே அந்த மாதிரி சில்லுன்னு இருக்க மாதிரி இருந்தது. என்னன்னா இவ்வளவு சில்லுன்னு இருக்கு soup. சூப்புனா எப்படிங்க குடிக்கணும்? நல்லா சூடா அப்படியே ஸ்பூனை வச்சுட்டு ஊதி ஊதி அந்த கானோட சேர்த்து குடிக்கணும். அந்த மாதிரி குடிக்காம நான் என்னவோ அப்படியே டீ குடிக்கிற சில்லுன்னு இருக்க டீயை குடிக்கிற மாதிரி இருந்ததுங்க soup. என்னன்னு கேட்டா soup சூடா இருந்தா அந்த கார்ன் சிப்ஸ் வந்து அதிகமா எடுக்குமா. ஏன்னா இப்ப மேலேயே போட்டு தந்துடுறாங்களா சிப்ஸ், அதை வந்து ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுறாங்க. ரெண்டாவது தடவை வேணும்னு கேக்குறாங்க, மறுபடியும் மூணாவது தடவை வேணும்னு கேக்குறாங்க. சிப்ஸ் வாங்கறதுக்கு கட்டுப்படி ஆகலமா, அதனாலதான் இவ்வளவு சில்லுன்னு இருக்கு soup அப்படின்னு சொல்றாரு கேட்டா. சரி நான் ஆறி போன சூப்பையே குடிச்சிட்டு அவர் கையில காசு கொடுக்கலான்னு போறேன். போர்டுல என்ன தெரியுமாங்க எழுதிருக்கு? நன்றி மீண்டும் வருகன்னு இருந்துச்சு. நன்றினா நான் மறுபடியும் வரேனா அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு கிளம்பி வந்துட்டேங்க. சரி soup தான் இப்படி இருக்கேன்னு paanipoori கடைக்கு போனேங்க. போகும்போதே பானிபூரினா அப்படின்னு சொன்னா லேட் ஆகும்னாங்க. வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே நானும் வெயிட் பண்ண வந்துச்சு. 3 பூரி சாப்பிட்டேங்க. 4வது பூரி சாப்பிடும்போது தொண்டெல்லாம் எரியுது, சரியான காரங்க. அதுல அப்படியே பச்சை மிளகாவை அரைச்சி தண்ணியில கரைச்சு குடுத்த மாதிரியே இருந்தது. போதுண்டா அப்பா சாமி, இதுக்கு மேல சாப்பிட்டா பின்விளைவுகள் அதிகமா இருக்கும் அப்படின்ட்டு அந்த தட்டை அப்படி ஓரமா வச்சுட்டு யோசிச்சு பார்த்தா தெரியுதுங்க, இந்த paanipoori செய்யற கேப்ல 4-5 மசாலா பொரி வித்துடலாம். எப்படின்னா ஒரு கப் எடுக்கிறாங்க, பூரி உடைக்கிறாங்க, பொரி போடுறாங்க, கார்ன் போடுறாங்க, குருமா ஊத்துறாங்க, அப்புறம் மேல டெக்கரேஷனுக்கு அந்த கொத்தமல்லி வெங்காயம் எல்லாம் போட்டு கையில குடுத்துடுறாங்க. இதே பானிபூரினா எப்படி தெரியுமாங்க, பூரி உடையாம ரவுண்டா இருக்கான்னு பாக்கணும், பூரிய கரெக்டா உடைக்கணும், பெருசா உடைச்சிட்டோம்னா அந்த பூரியை மாத்தணும், உருளைக்கிழங்கு வைக்கணும், பட்டாணி வைக்கணும், வெங்காயம் வைக்கணும், கொத்தமல்லி வைக்கணும், குருமாவையும் பானியையும் கரெக்டா மிக்ஸ் பண்ணி தட்டுல வைக்கணும். இவ்ளோ வேலைங்க. இது செய்யற கேப்ல நீங்க மசாலா பொரியே சாப்பிட்டு போயினே இருக்கலாம். paanipoori கடன் தான் பேரு, ஆனா paanipoori சேல் ஆகுதோ இல்லையோ, இங்க மசாலா பொரி தாங்க நிறைய சேல் ஆகுது. ஐயோ கடையில இருக்க வாசகத்தை மறந்துட்டேனே, தரம் நிரந்தரம். சரி நான் ஆல் the பெஸ்ட்னான்னு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டு வந்துட்டேங்க. வீட்டுல இருக்கும்போது ஹோட்டல் ஸ்டைல கேக்குது இந்த நாக்கு, அதே ஹோட்டலுக்கு போனா வீட்டுல இருக்கிறதே மேலுன்னு இந்த நாக்கு. என்னங்க இந்த மானங்கெட்ட நாக்கு. நீங்களும் இந்த மாதிரி ரீசெண்டா பானிபூரியோ இல்ல சூப்போ குடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. டாடா, பை பை.